சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களை மதிக்காமல் உங்களால் எந்த முடிவையும் முக்கியமானதாக கருதாத போது அது மிகவும் வேதனை அளிக்கிறது. ஆனால் உங்கள் உணர்வுகளை ஏற்றுக்கொள்ளும்படி யாரையும் கட்டாயம் படுத்தாதீர்கள். அவர்கள் உங்களை போன்ற சூழ்நிலையில் எதிர்கொள்ளும் போது அவர்களின் கர்மா அவர்களுக்கு பதிலளிக்கும். உங்களை யாருக்கும் விளக்க வேண்டாம் என நடக்கிறதோ அதை பார்த்து கொண்டே இரு. என்னை நம்பு, எல்லாம் கூடிய சீக்கிரமாக காலம் பதில் சொல்லும். நீ படும் வேதனையில் இருந்து உன்னை விடுவிக்க நான் அவதரித்தேன் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். எவ்வளவுதான் நாட்களோ வருடங்களோ கடந்தாலும் உனக்கு நடக்க வேண்டிய நல்லதுகள் நிச்சயமாக நடக்கும். காலம் கடந்தாலும் நீ விரும்பிய காரியங்களை தடையில்லாமல் நிரந்தரமாக நிச்சயமாக நான் தருவேன். யாரும் உன்னை மதிக்கவில்லை என்று நினைக்காதே. உன்னை மதிக்கவும் உன் பேச்சை முழு நேரமும் கேட்கவும் உன் சாயப்பா இருக்கிறேன். இந்த சாயப்பாவிடம் உனக்கு என்ன வேண்டும் என்று கேள். உனக்கு நான் இருக்கிறேன். உன்னுடைய எண்ணங்களையும் கனவுகளையும் நிறைவேற்றி வைப்பவன் நானே. நானே முழு நேரமும் உன்னுடன் இருக்கிறேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.